வணக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊரு தர்மபுரிக்காக இந்த வீடியோவை முழுசா பாருங்க எங்களுக்கு குடிக்கவே போதுமான தண்ணீர் இல்ல நாங்க எப்படி விவசாய நிலங்களை பராமரிக்க முடியும் நான் விவசாயத்தையே விட்டுட்ட அப்படின்னு ஒரு விவசாயி சொல்றாரு நாங்க வளர்க்கிற ஆடு மாடு கோழிக்கெல்லாம் தண்ணியே ஏரி குளம் குட்டை கிணறு எல்லாமே வறண்டு போயிருச்சு காசு கொடுத்துதான் நாங்க எங்க ஆடு மாடுகளுக்கு கொடுக்கறோம் அப்படின்னு இன்னொரு விவசாயி சொல்றாரு இது எங்கிட்ட சொல்லல பிரபல ஆங்கில பத்திரிக்கைக்கு தர்மபுரி விவசாயிகள் பேட்டி கொடுத்துருக்காங்க விவசாயம் அழிஞ்சு விவசாயிகள் ஒரு பக்கம் இப்படி மனசை விடுறாங்கன்னா வேலைக்காக வெளியூர் போன இளைஞர்கள் இன்னொரு பக்கம் கதர்றாங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க நான் என் அம்மா அப்பா மனைவி ரெண்டு குழந்தைகளை விட்டுட்டு பெங்களூர்ல வேலை பாக்குறேன் தினமும் பன்னெண்டு மணி நேரம் எங்கிட்ட வேலை வாங்குறாங்க அடிமையோட மோசமா நடத்துறாங்க கெட்ட வார்த்தையிலேயே திட்டுறாங்க கடந்த மூணு வருஷத்துல மட்டும் ரெண்டு முறை என்னை அடிச்சிருக்கிறாங்க தர்மபுரியில கம்மி சம்பளம்னாலும் பரவாயில்ல ஒரு வேலை கிடைச்சிட்டா ஓடி வந்துடுவேன் அப்படின்னு ஒரு முப்பத்தி நாலு வயசு இளைஞர் சொல்றாரு இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் என்ன தெரியுமா தர்மபுரியில தண்ணியே இல்ல தர்மபுரியில ஏரி குளம் குட்டைன்னு எல்லா நீர்நிலைகளும் வறண்டு கிடக்குதுன்னு பிரபல ஆங்கில பத்திரிகை பல்கலைக்கழகமான அண்ணா பல்கலைக்கழகத்தோட பருவநிலை மாற்றம் மற்றும் தழுவல் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் ராமச்சந்திரன் சார் என்ன சொல்றாருன்னா ஒட்டுமொத்த மழை பெயர் குறைஞ்சிட்டு இருக்கு ஆனா தர்மபுரியில மழை பெயர் ரெண்டு மடங்கா சொல்றாரு மழை பெயர் குறைஞ்சதுன்னா தண்ணீர் தட்டுப்பாட்டு வரும் அதனால விவசாய விவசாயம் குறையும் எங்களுக்கு நல்லா புரியுது தண்ணீர் இல்லைனா விவசாயம் இல்ல விவசாயிகள் படுற கஷ்டம் எங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுது ஆனா ஏன் இளைஞர்களுக்கு தர்மபுரியில வேலை வாய்ப்பு இல்ல இதுதான் புரிய மாட்டேது தண்ணீருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா சொல்றேன் கேளுங்க ஒரு தொழிற்சாலைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் தண்ணீர் எந்த ஒரு பொருளை உற்பத்தி செய்யணும்னாலும் தண்ணீர் தேவை ஒரு காரை உற்பத்தி செய்யணும்னா ஒரு லட்சம் லிட்டர் தண்ணீர் தேவை ஒரு ஜீன்ஸ் பேண்ட் உற்பத்தி செய்யணும்னா ஏழாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணீர் தேவை நீங்க கையில வச்சுட்டு இருக்கிறீங்க பாருங்க அந்த போனை உற்பத்தி செய்ய கூட பன்னெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணீர் தேவை இப்படி எந்த பொருளா இருந்தாலும் சரி அதை உற்பத்தி செய்யணும்னா தண்ணீர் தேவை அந்த தண்ணி தர்மபுரியில இல்ல அதனாலதான் எந்த ஒரு நிறுவனமும் தர்மபுரிக்கு வர மாட்டேது அதனால வேலை வாய்ப்பும் நம்ம இளைஞர்களுக்கு கிடைக்க மாட்டேது உள்ளூர்ல வேலை கிடைக்காம நம்ம இளைஞர்கள் எல்லாம் பெங்களூர்ல இருக்கிற நிறுவனங்களுக்கு வேலைக்கு போறாங்க உங்களுக்கு அப்ப ஒரு கேள்வி தோணும் அங்க நிறைய தொழிற்சாலைகள் ஐடி கம்பெனிகள் இருக்குதுன்னா அங்க நிறைய தண்ணீர் இருக்குதான்னு உங்களுக்கு கேள்வி எழுப்ப தோணும் ஆமாங்க பெங்களூர்ல காவேரி தண்ணீர் கிடைக்குது பெங்களூர் காவேரி ஆத்துல இருந்து தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு ஆனா தண்ணீர் ரொம்ப முக்கியம்னு புரிஞ்சுகிட்ட அவங்க அரசியல்வாதிகள் காவேரி தண்ணியை பம்ப் பண்ணி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் எடுத்துட்டு போய் பெங்களூருக்கு கொடுக்கறாங்க இதுக்காக கடந்த பத்து வருஷத்துல அவங்க எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க தெரியுமா அஞ்சாயிரம் கோடி ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லைங்க அஞ்சாயிரம் கோடி இது பத்தாதுன்னு இன்னும் காவேரிய தண்ணியை எடுத்து பெங்களூருக்கு கொடுக்க இந்த வருஷம்

போய் பெங்களூர் மக்கள் கிட்ட சேர்த்திருக்காங்க இங்க எப்படி இருக்குன்னு பார்த்தா தர்மபுரி மேலேயே காவேரி ஆறு ஓடுது இப்படி இருந்து கூட நம்ம அரசியல்வாதிகள் காவேரி ஆத்து தண்ணீரை கொண்டு போய் தர்மபுரி மக்கள் கிட்ட சேர்க்காம இருக்கிறாங்க அரசியல்வாதிகள் ஒவ்வொரு வருஷமும் நூறு டி எம் சி உபரி நீர் காவேரி ஆத்துல இருந்து போய் வீணா கடல்ல கலக்குது அதுல நம்ம கேக்கிறது வெறும் டிஎம்சி தண்ணீர் மட்டும்தான் இத பம்ப் பண்ணி தர்மபுரிக்கு கொண்டு போய் சேர்த்தாலே போதும் நம்ம எல்லா பிரச்சனையும் இது கண்டிப்பா நடக்காது ஏன் தெரியுமா உங்களை தர்மபுரி மக்களை ஏழையாவே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனா பெங்களூர்ல இது நடக்காது தண்ணீர் தரலைன்னா அவங்க மக்கள் அரசியல்வாதிகளை அடிச்சு ஓட விடுவாங்க அதுக்கு பயந்துகிட்டு தான் பத்தாயிரம் கோடி செலவு பண்ணி காவேரி ஆத்து தண்ணீரை கொண்டு போய் கொடுக்கறாங்க அது மட்டும் இல்லாம எலக்ட்ரிசிட்டி பில் மின்சார கட்டணம் மட்டும் மாசம் நாப்பத்தஞ்சு கோடி கட்டுறாங்க இங்க தர்மபுரியில ஏன் உங்களை ஏழையா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க தெரியுமா அப்பதான் நீங்க எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டீங்க பிரச்சனை பண்ண மாட்டேங்க அது மட்டும் இல்லாம அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா முன்னூறு ஐநூறுனு கொடுத்து ஒரு இருபது கோடி செலவு பண்ணி உங்களை மொத்தமா விலைக்கு வாங்கிடணும் நினைக்கிறாங்க நம்ம தர்மபுரி மக்கள் தான் இத பத்தி சிந்திக்கணும் நம்மளோட முக்கியமான பிரச்சனை தண்ணீர் தான் தண்ணீர் பிரச்சனை மட்டும் தீர்த்தோம்னா நம்ம ஊரையே மாத்திரலாம் செல்வ செழிப்பா மாத்திரலாம் மாத்தணும்னா வர பத்தொன்பதாம் தேதி சரியான நபருக்கு ஓட்டு போடணும் வர தேர்தல்ல ஒரே ஒரு வேட்பாளர் மட்டும்தான் நான் இலவசம் எல்லாம் கொடுக்க மாட்டேன் ஆனா காவேரி ஆத்து தண்ணீரை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் நம்ம நீர்நிலைகளை நிரப்புவேன்னு அடிச்சு சத்தியம் பண்றாங்க வேற யாரும் இல்லைங்க நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியோட பெண் வேட்பாளர் சௌமியா அன்புமணி தான் இந்த வாக்குறுதியை தராங்க உங்களுக்கு நல்லா தெரியும் பெண் சபதம் எடுத்தா கண்டிப்பா நிறைவேற்றுவாங்க இவங்க சத்தியமே பண்றாங்க அதனால நம்பி ஓட்டு போடலாம் பொதுவா அம்மா மனைவி அப்படின்னு பெண்கள் பேச்ச கேட்டாவே வீடு நல்லா இருக்கும் அதே மாதிரி தாங்க ஒரு பெண்ணை எம்பி ஆக்கினா நாடும் நல்லா இருக்கும் நம்ம காவேரி ஆத்துக்காக நம்ம விவசாயிகளுக்காக அடுத்த தலைமுறைக்காக இளைஞர்களுக்காக வேலை வாய்ப்புக்காக அன்புமணிக்கு மாம்பழம் சின்னத்துல ஓட்ட போடுங்க தண்ணீர் பிரச்சனைக்கு பத்தொன்பதாம் தேதி சரியான ஒரு முடிவு கட்டுங்க முதல் முறையா ஒரு பெண் வேட்பாளர் ஜெயிக்க போறாங்க நம்ம பெண் வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு மாம்பழம் சின்னத்தில் ஓட்டு போடணும் இதை மட்டும் நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துல நமக்கு குடிக்கிறக்கே தண்ணீர் எல்லாம் போயிடும் மறந்து சௌமியா அன்புமணி மாம்பழம் சின்னம்